மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.
சேலத்தில் தற்பொழுது தன்னுடைய நிறைவான தேர்தல் பிரச்சாரத்தை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்ப்போம்.
நம்முடைய கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் திரு சரவணன் அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க உங்களை எல்லாம் அன்போடு நினைக்கிறேன். இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அவர் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுகிறேன். ஏன்னா இது சேலம் நாடாளுமன்றம் மாண்பு அம்மாவுடைய கோட்டையாக விளங்குகின்ற பகுதி. இந்த நாடாளுமன்றம். கடந்த சட்டமன்ற தேர்தலிலே பதினோரு இடங்களில் பத்து இடங்களில் வென்று மாபெரும் மாவட்டம் எஃகு கோட்டையாக விளங்குகின்ற மாவட்டம் நம்முடைய சேலம் மாவட்டம். தமிழகத்திலேயே அதிகமான இடங்களில் வென்ற மாவட்டத்துக்கு பெருமை பெற்ற மாவட்டம் நம்முடைய சேலம் மாவட்டம். எதிர்பார்க்கிறோம். பெருமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த மாவட்டத்திலே இப்பொழுது மேலும் உங்களுக்கு சிறப்பு சேர்க்க எல்லாம் இறைவனுடைய எல்லாம் உங்களுடைய ஆதரவால் இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று முதல் முதலாக சந்திக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தல். இந்த பொது தேர்தலிலே மிக சிறப்பான வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மாவட்ட சேர்ந்தவர் இன்றைக்கு முதலமைச்சராக நான் நிற்கின்றேன். நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவு வரவேற்பு இன்றைக்கு தமிழகமே இன்றைக்கு ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றம் தமிழகத்தில் இருந்தாலும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நாடாளுமன்றம் சேலம் நாடாளுமன்றம் என்பதை நீங்கள் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அம்மாவுடைய அரசில் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றப்படவில்லை என்ற தவறான கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். சேலம் மாநகரம், சேலம் புறநகர் மாவட்டத்திலும் ஏராளமான திட்டங்கள் நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கின்றோம். இன்றைக்கு பார்ப்போம் என்று சொன்னால் கடுமையான போக்குவரத்து நிறைந்த சேலம் மாநகர பகுதியில் எங்கெங்கெல்லாம் பாலம் வேண்டும் என்று கேட்டோமோ அத்தனை இடத்திலும் பாலத்தை கட்டி கொடுத்த அரசு எங்களுடைய அரசு. இன்னும் சில பாலம் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, விரைவாக முடிந்து அதுவும் பயன்பாட்டுக்கு வரும். அதே போல இன்றைய தினம் மேட்டூர் தனி குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு சேலம் மாநகர மக்களுக்கு தேவையான குடிநீரை சீராக வழங்கிக் கொண்டிருப்பதும் எங்களுடைய ஆட்சிதான். அதே போல இன்றைக்கு நம்முடைய பகுதியில பஸ் போர்ட் எப்படி ஏர்போர்ட்டோ அது போல பஸ் போர்ட் என்ற அருமையான பஸ் நிலையத்தை உருவாக்குவதும் எங்களுடைய.
இப்படி ஒவ்வொரு திட்டமும் நம்முடைய சேலம் மாநகர மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இன்றைக்கு மற்ற மாவட்டத்தை காட்டிலும் நம்முடைய சேலம் மாவட்டம் எல்லா வகையிலும் சிறந்து விளங்குகின்ற அளவிற்கு இன்றைக்கு அரசுடைய பணிகள் வேகமாக துரிதமாக நடைபெற்று மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது ஐநூறு படுக்கை கொண்ட நவீன மகப்பேறு மருத்துவமனையும் அம்மாவுடைய அரசுதான் கட்டி கொடுக்கப்பட்டது.
மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.
அதே போல ஏழைகளுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக காப்பீட்டு திட்டம் இரண்டு லட்சம் ரூபாயில் தனியார் மருத்துவமனைக்கு போய் காப்பீட்டு வச்சிருக்கீங்க, இரண்டு லட்சம் வரைக்கும் மருத்துவ சிகிச்சை பெறலாம். அதை இன்னைக்கு உயர்த்தி அஞ்சு லட்சம் வரைக்கும் மருத்துவ காப்பீட்டு வச்சிருக்கீங்க, தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். அதே போல இன்றைய தினம் சாலையெல்லாம் விரிவுபடுத்துறதுக்கும் அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மாநகராட்சி பகுதியில பல்வேறு இடங்களில் பூங்கா அமைக்கப்பட்டு நம்முடைய நகர மக்கள் பொழுதுபோக்குவதற்கும் நடைபயணம் மேற்கொள்வதற்கும் அருமையாக அம்மாவுடைய அரசு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றன. அதே போல பதினாறு பூங்கா செஞ்சிருக்கிற மொத்தம் மாநகராட்சிக்கு புதிய கட்டடம், சேலம் மாநகரத்தில் புதிய தாலுகா அம்மாவுடைய அரசு உருவாக்கப்பட்டு அது கட்டிடம் அம்மாவுடைய அரசு கட்டி கொடுத்திருக்கிறது. சீர்மிகு நகரம் இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டியின் மூலமாக இன்றைக்கு நம்முடைய சேலம் மாநகராட்சி பகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி செய்து கொடுப்பதற்காக பல்வேறு திட்டங்கள் தொள்ளாயிரம் கோடி ரூபாயில பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதையும் நேரத்திலே அன்போடு நேரத்தில் தெரிவிக்கிறேன். பல திட்டத்துக்கு நானே நேரில் வந்து அடிக்கல் நாட்டினேன். அதே போல பிளாஸ்டிக் ஒரு முறை பயன்படுத்தப்பட்ட தூக்கி அடிப்படையில் அந்த பிளாஸ்டிக் பொருளை தமிழகத்திலே தடை செய்து இன்றைக்கு பிளாஸ்டிக் இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்கி இன்றைக்கு அம்மாவுடைய அரசு மாசு இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்குவதற்கு அம்மாவுடைய அரசு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல இரவு நேரம் தங்குவிடுதிகள் அஞ்சு கட்டிடம், மீன் விற்பனை நிலையம், இப்படி நிறைய நம்முடைய பகுதியில் மட்டும் கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம ராணுவ தளவாட உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற அந்த தொழிற்சாலை நம்முடைய சேலம் மாநகருக்கு அருகிலே, நம்முடைய இரும்பாலைக்கும் அருகில் வர இருக்கின்றது. இப்படி ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைக்கும். இந்த ராணுவ தளவாட உதிரி பாகங்கள் வருகின்ற பொழுது படித்த இளைஞர்களுக்கு பல பேருக்கு பல ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
இப்படி ஏராளமான திட்டங்கள் இன்றைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தார்களோ அத்தனை திட்டத்தையும் இன்னைக்கு அம்மாவுடைய அரசு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இன்னைக்கு ஸ்டாலின் பேசுகிறார், சேலம் மாவட்டத்திற்கு கொண்டு இவ்வளவு திட்டங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம். தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான திட்டங்களை அம்மாவுடைய அரசு செயல்படுத்தி இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக திட்டங்களை நிறைவேற்றப்பட்ட மாவட்டம் சேலம் மாவட்டம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல இன்றைக்கு நம்முடைய பகுதி செழிக்க வேண்டும், வளம் பெற வேண்டும், விவசாயிகளுக்கு தேவை நீர் கிடைக்க என்பதற்காக கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டம், அந்த மிகப்பெரிய திட்டத்தை அம்மாவுடைய அரசு நிறைவேற்றப்படும். அப்படி நிறைவேற்றுகின்ற பொழுது நம்முடைய சேலம் மாவட்டம் செழிக்கும், தமிழகம் பூரா செழிக்கும், வளம் பெறும். அதை கூட ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு மத்திய நிதியமைச்சர், மத்திய நம்முடைய தரவழி போக்குவரத்துறை, அதாவது நம்முடைய அமைச்சர் நிதின் கட்காரி வந்த பொழுது அவர் தெளிவாக தெரிவித்தார், முதலமைச்சர் வைத்த கோரிக்கை கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இங்கே சொல்லிவிட்டு போனார் சேலத்திலே. ஆக நம்முடைய பகுதி வழக்கொழிக்க பகுதியாக இன்றைக்கு செழிப்பான பகுதியாக உருவாக்குவதற்கு கோதாவரி காவிரி நதி இணைப்பு திட்டத்தை நாம் நிறைவேற்றுவோம். அதே போல தலைவாசலுக்கு பக்கத்துல மிகப்பெரிய கால்நடை பூங்கா ஒண்ணு தொள்ளாயிரம் கோடியில அம்மாவுடைய அரசு உருவாக்கி இருக்கின்றது. கலப்பிட பஸ் காலை.
மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.